Tamil Nadu மது குடிப்போர் விழிப்புணர்ச்சி சங்கத்தினுடைய மாநில தலைவர். இந்தியாவிலே பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் குறுகிய நாள் தான் இருக்கின்றது. இந்தியாவிலே எந்த ஒரு தொகுதியும் எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு வேட்பாளரும் அறிவிக்கவில்லை. ஆனால் எங்களுடைய தலைவர் செல்லப்பாண்டியன் அவர்கள் தைரியமாக இந்தியாவிலே முதல் முதலாக என்னை நீலகிரி தொகுதியிலே தொகுதி நம்பர் பத் பத்தொன்பதிலே என்னை போட்டியிட முதல் வேட்பாளராக அறிவித்திருக்கின்றார். நான் எங்களுடைய தலைவர் இந்தியாவிலே யாரை வேணாலும் எதிர்த்து நிற்போம். நாங்கள் வந்து நிற்பதற்கு காரணமே இன்றைக்கு இந்தியாவிலே பல ஐம்பது ஆண்டு காலமாக பல பிரச்சனைகள் இருக்கிறது, அதற்காக தான் இருக்கின்றோம். எங்களுடைய தலைவர் என்னை இதுவரைக்கும் பத்து முறை சட்டமன்ற வேட்பாளராக நிறுத்தி வைத்திருக்கின்றார் தமிழகம் முழுவதும். எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து மக்களை நம்பி தேர்தலில் போட்டியிடுகின்றோம். இந்தியா முழுவதும் மதுப்பிரியர்கள், அவர்கள் மது மது மதுவினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்தியா முழுவதும் இருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுக்கு வாக்களித்தால் நாங்கள் வெற்றி பெறுவோம். இன்றைக்கு வந்து இந்தியாவிலே மதுபானம் லைசன்ஸ் வந்து மதுபானம் வந்து மத்திய அரசு தான் லைசன்ஸ் தராங்க. ஆனால் மதுபானத்தை வந்து கடல் நீரில் தண்ணீர் சரக்கு தயார் செய்ய வேண்டும் என்று அனுமதிக்க வேண்டும் என்று அதற்காக போட்டியிடுகின்றோம். மதுபானம் இந்திய அரசு தான் வந்து லைசன்ஸ் வழங்கப்படுகிறது. அந்த மதுபான லைசன்ஸ் வந்து வழங்கப்படுகிறது. கடல் நீரில் சரக்கு தயார் செய்ய வேண்டும். கடல் நீரில் தயார் செய்தால் நமக்கு தண்ணீருக்கு பஞ்சம் வராது. மது குடிக்கிற வீக்கு ஊக்கம் இல்லை, மது குடிக்கிறத வந்து அரசே ஊக்குவிக்குது. இந்த நாட்டிலே பணம் முக்கியம் அல்ல, பலம்தான் முக்கியம். பார்களிலே தண்ணீர் பாட்டிலே விற்கக்கூடாது. தண்ணீர் பாட்டிலுக்கு பதில் அங்கே சின்டாக்ஸ் டேங்க் வைக்கணும். எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவதற்காக பார்லிமெண்ட்டை பேசுவதற்காக தான் நான் நிற்கின்றேன். க கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் பேசுவதற்காக தான் நிற்கின்றேன். இந்தியா முழுவதும் உள்ள பார்களில் மதுபானம் டாஸ்மாக் கடைகளில் அங்கு வந்து பாட்டில்களை சரக்கு விற்கின்றார், தன் தண்ணி விற்கின்றார்கள். அங்கு வந்து சின்டாக்ஸ் டேங்க்கு ஐயாயிரம் லிட்டரு பத்தாயிரம் லிட்டரு வைக்க வேண்டும். அதற்காக நான் பார்லிமெண்ட்டை பேசுவதற்காக நிற்கின்றேன். எங்களுடைய இந்த அரசு வந்து அவங்களுடைய கொள்கையாக இருக்கின்றது. மது விற்பது அவங்களோட கொள்கையாக இருக்குது. நாங்கள் வந்து அதை எதிர்க்க தயாராக இல்லை. இன்றைக்கு இந்தியாவிலே வந்து ஆட்சி வந்து அமைக்கணும்னா எங்கள் மதுப்பிரியர் நினைத்தால் நாங்களே ஆட்சி அமைப்போம். மது மூடியை திறந்தாலே திறக்கிறவங்க எல்லாம் மனசு வச்சா நாங்கள் வந்து இந்தியாவில் ஆட்சி அமைப்போம். பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் இந்தியா முழுவதும் இன்றைக்கு வந்து இருபது வயது இருக்கின்றது. மதுவினால் பாதிக்கப்பட்ட இளம் விதவைகள் அரசு இருக்கின்றார்கள் இந்தியா முழுவதும். அந்த விதவைகளுக்கு இருபது வயதிலிருந்து முப்பது வயதாக உயர்த்தி அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை தர வேண்டும். அதே போல மலை மலை பிரதேசங்களில் வீடு கட்ட அனுமதிக்கு தர வேண்டும். மலை பிரதேசங்களில் காற்று அழிக்கக்கூடாது. அது இயற்கையாக வந்து ரசிக்க வேண்டிய இடம். அந்த இடத்தை லேஅவுட் போட விட மாட்டோம். இந்தியா முழுவதும், உலகம் முழுவதும் மதுப்பிரியர்கள் தான். உலகம் முழுவதும் இன்றைக்கு நீலகிரி தொகுதியில் வந்து நீலகிரி, குன்னூர், கூடலூர், மேட்டுப்பாளையம், பவானி சகா சகா அவனேசம், அதில் ரெண்டு எஸ்சி தொகுதி இருக்குது.
நான் வந்து இந்திய தாழ்த்தப்பட்ட ஒரு வேட்பாளர். தாழ்த்தப்பட்ட வேட்பாளர் தான் அந்த தொகுதியில் நிற்க முடியும். அந்த தொகுதியில் ஒரு தாழ்த்தப்பட்ட வேட்பாளர் தான் நிற்க முடியும் நீலகிரியில். அதனால எனக்கு வந்து அந்த ஆறு மலைப்பிரதேசத்தில் இருக்கின்ற ரெண்டு ரிசர்வ் தொகுதி இருக்குது, எஸ்சி தொகுதி. அந்த ரெண்டு ரிசர்வ் தொகுதியில் கண்டிப்பாக நான் வாக்கு வாங்குவேன், ஓட்டு வாங்குவேன் என்று நம்பிக்கை இருக்கின்றது. எங்கள் தலைவர் இந்தியா முழுவதும் வர தயாராகின்றார். நான் நீலகிரியில் தொகுதியில் போட்டியிடுவது, நான் பத்து முறை சட்டமன்ற உறுப்பினராக வேட்பாளராக போட்டியிருக்கின்றேன். இப்பொழுது முதல் முதல் முறையாக எங்களுடைய தலைவர் வேலூர் தொகுதியில் நின்று ஏசி சண்முகத்தை தோற்கடித்தார். மாபெரும் ஒரு வெற்றி அங்கே. அங்கு வந்து வெற்றிக்கு வந்து காரணமே வந்து கதிர் ஆனந்தம் ஏசி சண்முகத்துக்கு வித்தியாசமே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு ஓட்டு தான். எங்கள் தலைவர் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு ஓட்டு வாங்கினார். அதுதான் இப்பொழுது என்ன பார்லிமெண்ட்டுக்காக முதல் முதல் வேட்பாளராக அறிவித்திருக்கின்றார். நானும் வெற்றி பெறுவேன், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, டவுட்டும் கிடையாது. மூடிய திறப்பவர்கள் வாக்களித்தால் முடிந்தால் தேர்தல் ஆணையம் அன்றைக்கு கடையை திறந்து வைக்க சொல்லுங்கள். கடையை மூட வேணாம், மூடிய திறந்து கடையை திறந்து வைக்க சொல்லுங்க. இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அன்னைக்கு தேர்தல் அன்னைக்கு மட்டும்தான் ஏன் மூணு நாளைக்கு மூடி வைக்கிறீங்க? அன்னைக்கு மட்டும் எங்கள் சின்னத்தை ஏன் ஒதுக்கி வைக்கிறீங்க? பாட்டில் சின்னத்தை. எங்கள் சின்னமே பாட்டில் தான். அதனால் வெற்றி பெறுவது எங்களுக்கு வந்து வெற்றி பெறுவது தோல்வி வீரனுக்கு அழகு. நாங்கள் வந்து தொடர்ந்து தோல்வி கண்டிருக்கிறோம். ஆனால் எத்தனையோ கட்சி கூட்டணியை தேடிக்கொண்டிருக்கின்றது. எங்களுடைய கட்சி எங்களுக்கு கூட்டணியே கிடையாது. நாங்கள் தனித்து நிற்கின்றோம். நாங்கள் எப்பொழுதும் எந்த தேர்தலும் எந்த கட்சி கால் சீட்டுக்கு அரை சீட்டுக்கு போக மாட்டோம். எங்கள் தலைவர் தொடர்ந்து நாங்கள் வந்து தனித்து தான் நிற்போம். பல ஆண்டு காலமாக பல ஆண்டு காலமாக தொடர்ந்து தனித்து தான் நிற்போம். நாங்கள் எங்கேயும் வந்து கால் சீட்டு அரை சீட்டுக்கு போக மாட்டோம், பிச்சை எடுக்க போக மாட்டோம். எங்களுடைய இதுக்கு முன்பு இப்பொழுது காலி பாட்டிலுக்கு டெபாசிட் கேட்குறாங்க. காலி பாட்டிலுக்கு பாட்டில் திருப்பி கொடுத்தா வந்து பத்து ரூபா திருப்பி தரணும். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அறிவிச்சிருக்காங்க தவிர அது நடைமுறையை இன்னும் எந்த ஒரு ஒயின் ஷாப்லேயும் வரல, பாட்டிலே வரல. பாட்டில் திருப்பி கொடுத்தா காசு தர மாட்டாங்க. இதை வந்து இந்தியா முழுவதும் நான் வந்து பேசுவேன். இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. எங்களுடைய கோரிக்கை என்ன கோரிக்கை? தொடர்ந்து நாங்கள் நிற்கிறோம்னா காரணம், நாங்கள் ஏன் எங்கள் நாங்கள் நினச்சிருந்தா எங்கள் தலைவர் நினச்சா ஏதாவது ஒரு கட்சி கூட போய் ஒரு ஒரு சீட்டு கால் சீட்டு கேட்க மாட்டாரா? நாங்கள் போய் இது வரைக்கும் எந்த கட்சியிலும் போய் நாங்கள் சீட்டு கேட்க மாட்டோம். தொடர்ந்து நிற்போம். இந்த பார்லிமெண்ட் நிற்போம், வர சட்டமன்றம் நிற்போம். எத்தனை பார்லிமெண்ட் வந்தாலும் எத்தனை சட்டமன்றம் வந்தாலும் எங்கள் தலைவர் தனித்து நிற்க தயாராகிறார். நாங்கள் தேர்தல் வந்தாவே நாங்கள் நிற்பது தான் எங்களுக்கு, தோற்கடிப்பதற்காக இல்லை, வெற்றி பெறுவதற்கு போயிருக்கின்றோம். நாங்கள் வந்து எதிர் வேட்பாளர் தோற்கடிக்க போல, நாங்கள் வெற்றி பெறுவது தான் போயிடும். நாங்கள் வெற்றி பெறுவோம், அதில் என்ன சந்தேகம் இருக்கு? ஒன்றும் இல்லை. தேர்தல் ஆணையம் வந்து தமிழ் நீலகிரியில் ஆறு மா ஆறு தொகுதியில் எல்லா ஆறு தொகுதியில் சட்டமன்றத்திலையும் ஒயின் ஷாப் மட்டும் திறந்து வைக்க சொல்லி நான் வெற்றி பெறுவேன். சட்ட ஒழுங்கு பிரச்சனை அன்றைக்கி மட்டும் தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருமா? மற்ற நாளில் வர சட்ட ஒழுங்கு பிரச்சனை அன்றைக்கி மட்டும் ஏன் சரக்கு கடையை மூடி வச்சுருங்க? தைரியம் தான் திறந்து வைங்க, நான் ஜெயிச்சிருவேன்.
கண்டிப்பாக இந்தியா முழுவதும் ஜெயிப்போம். எங்களுடைய வேட்பாளர் தமிழ்நாடு இப்போ முழுவதும் எங்கள் வேட்பாளர் அறிவிக்கின்ற வேட்பாளர் அனைவரும் ஜெயிப்போம். அதனால் வெற்றி பெறுவது காசு பணம் பலம் யாருக்குமே எல்லாம் கையில் இருந்து வச்சுக்கின்னு இன்னும் வந்து வேட்பாளர் அறிவிக்க வந்து அவங்களுக்கு அந்த இது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அரை சீட்டு கால் சீட்டு ஒரு சீட்டு தேடினுக்கிறாங்க. எங்கெங்கே போய் நின்று யாரா கிட்ட கேட்டுக்கிறாங்கன்னு தெரில. கதவை எப்போ திறந்து வச்சுக்குது, கதவு எப்போ மூட போகுது, அரை சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு போயினுக்கிறாங்க. அந்த அரை சீட்டு ஒரு சீட்டு போகுது தந்து நின்று போகலாம். இல்லை நீங்கள் வெற்றி பெற்று இது வரைக்கும் என்ன பண்ணீங்க அறுபது ரெண்டு காண்டில்? இப்போ நீங்கள் ஜெயிச்ச தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தொம்போது எம்பி இது வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? இப்போ ஜெயிச்ச ராஜா என்ன செஞ்சுருக்காரு? என்ன செஞ்சுருக்காரு அவர்? நீலகிரியில் அவர் என்ன செஞ்சுருக்காரு? நீலகிரியில் இது வரைக்கும் ஆறு சட்டமன்றத்தில் ஆறு சட்டமன்றத்தில் பல பிரச்சனை இருக்குது, பல பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனையும் சொன்னால் இன்றைக்கி ஓடினே இருக்கலாம், அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது. அவர் ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சாமானிய மனிதன் வெற்றி பெற்றால்தான் பார்லிமெண்ட்டில் வந்து சாமானிய பற்றி பேச முடியும். பல லட்சம் கோடிகளை வைத்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள் அன்றைக்கு தேர்தல் அன்றைக்கு காசு பணத்தை கொடுத்து விட்டு ஓட்டுகளை வாங்கிவிட்டு என்ன அவங்க வந்து வெற்றி பெற்று அன்னைக்கு பணம் கொடுப்பாங்க ஓட்டுக்கு. தைரியம் தான். இன்னொன்னு சொல்கிறேன், தேர்தலில் எந்த வேட்பாளர் அது காசு கொடுக்காம ஜெயிக்கிறதுக்கு தைரியம் தான். எந்த வேட்பாளர் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் எந்த வேட்பாளர் அது காசு கொடுக்காம நான் ஜெயிச்சேன்னு யாராவது ஒரு வேட்பாளர் சொல்ல சொல்ல பார்க்கலாம், சொல்றதுக்கு தைரியம் கிடையாது. ஆனால் எங்கள் வேட் நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் ஆயிரம் ஓட்டு வாங்குறோம், பத்தாயிரம் ஓட்டு வாங்கினாலும் நாங்கள் காசு கொடுத்து வாங்கலை, அன்புனால வாங்குற ஓட்டு, பாசத்தினால வாங்குற ஓட்டு. ஏன்னு கேட்டால் இந்தியாவில் இருக்கிற இள விதவைகள், அந்த விதவைகளுக்கு எங்களுக்காக போடுற ஓட்டு, அந்த விதவை தான் எங்களை ஓட்டு போடுறாங்க. இந்த அரசு இந்தியா முழுவதும் அவங்களுக்கு கொள்கையா இது, அவங்களுடைய கொள்கையா இது. அவங்க கொள்கை ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொள்கை வந்து சாராயம் வித்து தான் ஆட்சி நடத்தணுமா? பெருந்தலைவர் காமராஜர், பக்தவச்சலம், ராஜாஜி, எத்தனை எட்டு முதலமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி எட்டு முதலமைச்சர் நாட்டில் ஆண்டாங்க. அந்த முதலமைச்சர்லாம் எட்டு முதலமைச்சர் ஆண்டாங்களே, அவங்க வந்து மது வித்து தான் வந்து ஆட்சி நடத்தினாங்களா இந்த நாட்டில்? எட்டு முதலமைச்சர் ஆண்டாங்களே நாட்டில், அப்போ அவங்களாம் எட்டு முதலமைச்சர் நாட்டில் வந்து சாராயம் வித்து ஆட்சி நடத்துனாங்களா? இந்த நாட்டில் ஆட்சி நடத்தினா நம்ம நாட்டில் மணல் இருக்குது, குவாரி இருக்குது, மலை இருக்குது, நம்மக்கிட்ட கடல் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருந்து கூட. ஆனால் அன்றைக்கி இருந்த மழை தான் இருக்குது இன்றைக்கும், அன்றைக்கி இருந்த கடல் தான் இன்றைக்கி இருக்குது, அன்றைக்கி இருந்த மணல் மணல் தான் இன்றைக்கி இருக்குது, எல்லாம் இருக்குது. எல்லாம் இருந்து ஏன்னு கேட்டால் இவங்க வந்து இவங்களுடைய கொள்கையே வந்து சொன்னால் தமிழ்நாட்டில் சொல்லணும்னா அவங்களுக்கு ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் நாணயம், ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இவர் தலை, ஒரு பக்கம் அவர், ரெண்டு பேருமே வந்து ஒன்று தான், ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. கருப்பு சிவப்பு, அதில் ஒரு வெள்ளை. ஆனால் ரெண்டு பேரும் பார்த்தீங்களா அந்த சட்டமன்றத்தில் ரெண்டு பேருமே ஒன்று கூடிட்டாங்க. இவங்க வருங்காலத்தில் வருங்காலத்தில் இவங்க வந்து ரெண்டு பேருமே ஒன்றாயிடுவாங்க, ஒரே கட்சி ஆகிடும். ஏன்னு கேட்டால் தொடர்ந்து அப்படிதான் நடக்க போகுது இனிமேல். வருங்காலத்தில் எங்கள் தலைவர் எதிர்கட்சி ஆவார். செல்லப்பாண்டியன், தமிழ்நாடு மது குடிப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் செல்லப்பாண்டியன் அடுத்த சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர்.